வணக்கம் நண்பர்களே. மாணவர்களுக்கு படிப்பில் வந்து வெற்றி கிடைக்கணும், கல்வியில் வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது வழிபாடு முறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. மாணவர்களை பொறுத்தளவுக்கு புனர்பூச நட்சத்திரம் மாதத்துக்கு ஒரு நாள் வரும். அந்த நட்சத்திர நாளில் விரதம் இருந்து பெருமாளை வந்து வணங்கிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு கல்வி சிறப்பாக வரும். கல்வியில் வந்து நல்ல வெற்றிகள் கிடைக்கும், நிறைய மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் வந்து தடங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக அந்த கோர்ஸ் கிடச்சி நீங்கள் படிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து அந்த விரதம் வந்து உங்களுக்கு உருவாக்கி தருங்க. அதே போல் போட்டித் தேர்வுகளில் வந்து சிலர் ஈடுபடுவாங்க, வேலை வாங்கணுங்கிறதுக்காக காம்படிஷன் எக்ஸாமெல்லாம் எழுதுகிறோம்ல, அவங்கெல்லாம் கூட புனர்பூச நட்சத்திர நாளில் விரதம் இருந்து பெருமாளை வணங்கிக்கிட்டே இருந்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும், நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் மூலமாக வேலை வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க இந்த புனர்பூச நட்சத்திர நாளையும் பெருமாளை வணங்குறதையும் மறக்காமல் செய்யுங்க, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உறுதியாகவே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.